அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டாந்தோம். இன்றைக்கு மாணவர்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய +1 +2 மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம், மடிக்கணினி கொடுத்தோம். திமுக ஆட்சி வந்துள்ள நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக தொடர்ந்து 4 ஆண்டு காலமாக அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி அரசு பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை அரசியல் கால் பிடிச்சோடு நிறுத்த வேண்டாம், தாருங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தினோம். செவி சாய்க்கவில்லை. இன்றைய தினம் அறிவிச்சிருக்கிறாங்க. மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, இளைஞருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, மாணவருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு 20 லட்சம் பேருக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. இன்னும் கொடுக்கல. கொடுத்தா தான் நிஜம். என்ன ஓட்டு போட தகுதியானவர்கள் அந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள், அதை வைத்து கொடுக்குறீங்க. சரி கொடுங்க, நாங்க வரவேற்கிறோம். ஆனா எப்ப கொடுத்திருக்கணும்? கல்லூரி துவங்கிட்டதுக்கு போதே கொடுத்திருக்கணும். கல்லூரி ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்திருந்தா பரவாயில்ல, அது பயனுள்ளதா இருக்கும். 3 ஆண்டு நிறைவு பெற்று வீட்டுக்கு போகும்போது அந்த லேப்டாப் கொடுத்தா அந்த மாணவனுக்கு எப்படி அது பயன்படும்? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு மக்களுடைய நலன் சார்ந்து கொடுக்கல. இந்த லேப்டாப் கொடுப்பதால மாணவனுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்கும் நினைச்சு கொடுக்கல. அடுத்த ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த மாணவருடைய ஓட்டு தேவை, அதற்காக கொடுத்திருக்கிறார். இதுதான் உண்மை.